வணக்கம் A to Z fun talkies நேயர்களே. இந்த சுபக்கிருது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இரண்டு சந்திர கிரகணங்கள், ஒன்று மட்டும் இந்தியாவில் தெரியும். பூரண சந்திர கிரகம் சுபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், அதாவது எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை, சுக்லபக்ஷம் பௌர்ணமி திதியில் பிரதமையில் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மேஷ ராசியில் ரிஷப லக்னம் ராகு கிரஸ்தம் பூரண சந்திர கிரகம் கருஞ்சிவப்பு நிறம் தட்சிணாயனம் சரத்ருதுவில் பூரண சந்திர கிரகணம் சம்பவிக்கிறது. சந்திர கிரகண ஆரம்ப காலம் பகல் மணி இரண்டு முப்பத்தி ஒம்போதுக்கும் சந்திர கிரகணம் மத்திய காலம் நான்கு இருபத்தி ஒம்போதுக்கும் சந்திர கிரகணத்தின் முடிவு காலமாக மாலை ஆறு பத்தொம்போது மணிக்கும் நடைபெறுகிறது. தோஷ கிழமைகள் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் கட்டாயமாக சாந்தி செய்து கொள்ள வேண்டும். அன்று சூரிய உதயம் காலை ஆறு பன்னெண்டு மணிக்கு. கிரகணத்தின் மொத்த மணி மூன்று மணி நேரம் நாற்பது நிமிடங்கள். தோஷ நட்சத்திரங்கள் இந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கட்டாயமாக சாந்தி செய்து கொள்ள வேண்டும். அவை என்னவென்று பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். சந்திர கிரகணம் திக்பலன் சத்திரியர்களுக்கு மிகுந்த கெடுதி. திக்பலம் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, பம்பாய், வடமாநிலம், பர்மா அதிகமான மழையால் கடும் பாதிப்பு அடையும். வர்ணபலம் விவசாயம் செழிப்பாக இருக்கும். பூச்சிகள் தொல்லை அதிகம் இருக்கும். நட்சத்திர பலன் விலைவாசி அதிகரித்து கொண்டே போகும். தட்சிணாயன பலன் மலைகளில் அதிகமான மழை பொழிந்து வனவிலங்குகள் சுபிக்ஷமாக வாழும். மாதம் கடற்கரை மாவட்டங்களுக்கு ஆகாது. சூறாவளி காற்றுடன் மழை பெய்யும். போஜனம் செய்யும் காலம் காலை பன்னெண்டு மணிக்குள் போஜனம் செய்திருக்க வேண்டும். கர்ப்பஸ்திரீகள் அன்று எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை பகல் இரண்டு மணி முதல் ஆறு முப்பது மணி வரை சந்திரனை பார்க்கக்கூடாது. கிரகணம் விட்ட பின்பு ஆலயம், வீடு சுத்தப்படுத்தும் நேரம் மாலை ஆறு முப்பது மணிக்கு ஆலயம், வீடு சுத்தப்படுத்தி ஸ்நானம் செய்து அவரவர் சம்பிரதாயப்படி பூஜை செய்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.